வாழ்க வளமுடன். அன்பர்களே, போன நமது சந்திப்பில சில விஷயங்களை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். நான் கூட உங்களுக்கு கடைசியா ஒரு கேள்வி கூட வச்சேன். என்னன்னா, நன்மை தீமை பற்றி அருட்தந்தை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து மீண்டும் கோ த்ரூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதை நினைவூட்டுது. இப்ப நாம இந்த விழிப்புணர்வுக்கான பயணத்துல அது நீங்க என்ன புரிஞ்சிட்டீங்கன்னு நான் கேட்க தான் போறேன். ஐயா யாரோ ட்ரை பண்றாங்கன்னு நினைக்கிறேன், நான் கேட்கிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் தலைப்பை சிந்தனைக்கு எடுத்துக்கிட்டு உங்களை ஃபீட்பேக் கேட்க தான் போறேன். ஸோ பொதுவா நாம ஒரு விஷயத்த நுட்பமா கவனிக்கணும். என்னன்னா, இப்ப நமக்கு பிடிச்சவங்க, நாம வெறுக்கக்கூடியவர்கள் என்று ரெண்டு இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. நாம விரும்புறவர்கள் நம்ம அருகையில இருக்கணும், அவங்களுக்கு நம்மால முடிந்த உதவிகளை செய்யணும், அவர்களுடைய அரவணைப்பு நமக்கு வேணும். அவர்களுக்கு சின்ன துன்பம் நேர்ந்தாலும் அதை நம்மால் பொறுத்து கொள்ள முடியாது. அவர்களை ஓடி ஓடி கவனிக்கிறோம், அதீத அன்பு பாராட்டுறோம். இறுதியா அவர்களுடைய பிரிவை நம்மால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனா அவர்கள் அப்படிப்பட்டவர்களுடைய மரணத்தை நம்மால் நிச்சயம் பொறுத்து கொள்ள முடிவதில்லை. இது நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு. இருக்கா இல்லைங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. விரும்புற நபர் யாரா இருந்தாலும் சரி, அந்த நபரை அதிகமாக நேசிக்கிறோம். இது ஒரு தளம். இன்னொன்னு இருக்கு, நாம வெறுக்கக்கூடியவர்கள்.
அவர்களை பார்ப்பதை தவிர்க்கிறோம், அவர்கள் பேச்சை வெறுக்கிறோம், அவர்கள் கருத்தை முரண்படுறோம். இன்னும் அப்படிப்பட்டவங்களை பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறோம். பார்க்கிற சூழ்நிலை வந்தா அவர்களை என்ன வேணாலும் பண்றதுக்கு நாம தயாராகிறோம். அந்த அளவுக்கு இந்த மனம் அவர்களை வெறுக்குது. அவன் பேச்சை என்னால பொறுத்துக்கவே முடியல, கோபம் வந்து அவனை அடிச்சிடலாமான்னு தோணுது அப்படின்லாம் நினைக்கிறோம். அவனை சும்மா விடக்கூடாதுங்க அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு, ஆழமா இருக்கு, கடுமையான வெறுப்பு. இப்ப அது இந்த ரெண்டு தன்மையும் நம்ம குடும்பத்திலேயோ நம்ம சுற்றி இருக்கிற அலுவலகத்திலேயோ நாம பழகும் நபர்களிடையோ எல்லா இடத்துலயும் நம்ம கிட்ட இந்த ரெண்டு தன்மை வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. இருக்கா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. நாம எல்லாத்துக்கும் அதுக்கு இருக்கு. அப்ப நாம ஒரு ஆழமா நம்புறோம், நல்லதுன்னு நினைக்கிற விஷயம் ஒண்ணு இருக்குது. அது நம்மோட ஒத்து போற எல்லா நண்பர்களும் மதிக்கக்கூடியவர்களே நாம அரவணைச்சு நம்ம கூடயே வச்சுக்கணும். அவர்களுடைய பிரிவை நம்மால பொறுத்துக்க முடியல, அவர்கள் ஆயுள் முழுவதும் நம்ம கூடயே பயணிக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தை எவ்வளவு தீவிரமா இருக்குமோ அதே அளவு வெறுப்பு வேண்டாதவர்கள், விரும்பத்தகாதவர்கள், அவங்க யாரு நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க கருத்துக்கு முரண்படுறவங்க. நீங்க செய்யறது நல்லதாவே இருக்கலாம், தப்பா ரைட்டாங்கிறதல்ல பேச்சு. நம்மளுடைய கருத்தோட மாறுபடுறவங்க, நாம சரியாவே சொன்னாலும் அதை ஏத்துக்காத ஆட்கள் மேல நமக்கு அதீத வெறுப்பு. இன்னும் அவங்க ரியாக்ட் பண்ணாங்கன்னா இன்னும் வெறுப்பினுடைய தன்மை அதிகமா இருக்கும். அப்போ இந்த ரெண்டு தன்மையா டியூவாலிட்டின்னு சொல்லுவாங்க ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க ஞானரிஷி. இந்த ரெண்டு தன்மை நம்மிடம் இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கேள்வி என்னன்னா, ஐயா எதுவும் எண்ணாம சும்மா பிளாங்கா ஒரு பொருளை கவனிக்கிறோம், அது கொஞ்ச நேரம் தான் நிக்குது, அது போயிடுது. எண்ணத்தை அனுமதிக்காம இருக்க ட்ரை பண்றோம், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான் இருக்குது, அது மீண்டும் மிஸ் ஆயிடும். இந்த சிரமம் எல்லாத்துக்கும் இருக்கு. அப்போ அதுல இருந்து நாம அதை கடந்து வெளியே வர்றது எப்படி அப்படிங்கிறதுக்கான முயற்சியில தான் நாம அடுத்த ஸ்டெப் போறோம். கடந்து வர்றதுன்னா இன்னும் ஆழமா போறது எப்படி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம புரிதலை நான் இப்போ உங்களுக்கு எடுத்து உங்க முன்னாடி காட்டுறேன். நாம அவர் ஓன் அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம இந்த சமுதாயத்துல நாம வாழ்ற வாழ்க்கையில நாம புரிந்து கொண்ட இந்த சமுதாய சூழலை பற்றி நான் உங்களுக்கு சில விஷயங்களை குறிப்பிட்டு காமிக்கிறேன்.
இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கான்னு கவனிங்கன்னு சொல்றேன். ஐயா ஆமாங்க ஐயா, அவனை கண்டா எனக்கு கோபம் தாங்க முடியல, நான் நல்லதுதான் சொல்றேன், அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான், எதிர்த்து பேசுறான் அல்லது மாறா பேசுறான் ஐயா, அப்படி அவரை கண்டாலே எனக்கு பிடிக்கிறது இல்லை, எவ்வளவு சொன்னாலும் அவனுக்கு புரியறது இல்லை, மாற்றி பேசுறான் அப்படின்னு ஒரு வெறுப்பு தன்மையை அவங்ககிட்ட நாம மனதுல இருந்து வெளிப்படுகிறது. அதே போல மாற்று இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விரும்பியவர்கள் மேல அதீத அக்கறை. நான் சொன்னது போல அவர்களுடைய இழப்பை கூட உங்களால பொறுத்துக்க முடியாது. அப்போ இப்படி ஒரு ரெண்டு விஷயங்கள் நமக்குள்ள இருக்கிறதாக நாம சந்திச்சு நாம புரிந்து கொண்டு அதை அதுக்குள்ள பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படித்தானே உண்மை? இப்படி ஒரு சூழல் தானே இருக்கு. அப்போ இதுல இருந்து நாம நம்மளை மீட்டெடுக்கணும். அப்படி இல்லாத வரையிலும் நம்மால ஒரு சமநிலைக்கு வரவே முடியாது. என்னைக்கு சமநிலை அடையுதோ இந்த மனம், அன்னைக்கு சுதந்திரம், நாம லிபரேஷன் அடைஞ்சிருச்சு. இந்த மனம் சுதந்திரம் பெற்று விட்டது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆன்மா சுதந்திர உணர்வு பெற்று விட்டது. எப்போ? சமநிலை அடையும் போது. அந்த சமநிலைக்கு பாதிப்பான விஷயங்கள் எது? நாம நம்பிட்டு இருக்கிற, நாம புரிந்து கொண்ட, நாம உண்மை என்று புரிந்து கொண்ட பல விஷயங்கள்ல நான் சொன்ன இந்த விஷயங்கள் ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இது நம்மிடம் இருக்கிறதா என்று கூர்ந்து கவனிங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. என்னைக்கு நல்லதுதான் சிறப்பு, அதை நோக்கி நாம நகர்ந்து நல்ல வாழ்க்கை நல்ல சிறப்பை உயர்ந்தது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு ஃபோக்கஸ் கொடுக்குறீங்களோ, ஆட்டோமேட்டிக்கா வேண்டாதது, கெட்டது, முரணானது ஒண்ணு அதோட தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி, அன்பு வெறுப்பு, இதெல்லாமே ஒரு காயினோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. நீங்க ஒரு பக்கத்தை அதீதமானீங்கன்னா அடுத்த பக்கம் ஆட்டோமேட்டிக்கா அதுக்குள்ள பயணித்துக் கொண்டே இருக்கும். நம்மளை அறியாம நாம அதையும் சேர்த்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருத்தன் நல்லவன் நல்லதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறவனுக்கு முன்னாடி ஒரு சின்னது மாறி நடந்தா என்ன நினைப்பான் அவன்? உடனே அதை கண்டு பங்கி அழுவான், கோபம் வரும், வெறுப்புணர்வு தூண்டுமா இல்லையா? அப்போ இங்க நாம எதை தவற விட்டுறோம் அப்படின்னா சமநிலையை தவற விட்டு.
இப்ப உங்க முன்னாடி ஒரு கேள்வி. இயற்கையில படைப்புல எல்லாமே இறைவன் படைப்பு தானே. நாம இயற்கை செயற்கைன்னுலாம் சொல்றோம் இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. செயற்கை அப்படிங்கிறது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? இந்த இயற்கையிலிருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள் தான். ஒருவேளை மனிதனால செய்யப்பட்டதுன்னு வேணா சொல்லலாம் ஒழிய அதற்குடைய மூலப்பொருள் எங்க இருக்க முடியும்? அப்போ இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. இப்ப படைப்புல எல்லாமே இயற்கையானது, தெய்வீகம்தான். இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா பொருள்களும் நபர்களும் உயிர்களும் தெய்வத்தினுடைய வெளிப்பாடா தானே இருக்க முடியும். அதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? இல்லைங்கய்யா, தேன் தான் தெய்வீகமானது, விஷம் பேய் குணமுடையது அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா? சாத்தான் உருவாக்கியது அப்படின்னு ஒண்ணு சொல்ல முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாமே இயற்கையினுடைய வெளிப்பாடு. அப்போ எங்க நாம புரிதல் தவறுது? இந்த போராட்டம் நிகழ்வதற்கு மூல காரணம் என்ன? நம்ம புரிதல்ல எங்கேயோ ஒரு இடத்துல தவறுதல் இருக்கலாம். அது என்னன்னு கண்டுபிடிக்கத்தான் நாம நகர்ந்துட்டு இருக்கிறோம். என்னடா இது ஏதோ புதிர் போட்டுட்டே இருக்காரு ஐயா. ஒண்ணும் இல்லை, நீங்க நல்லது அப்படின்னு நினைச்சு ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா உங்களை அறியாம வேண்டாத விஷயத்த நாம இன்டைரக்டா வளர்த்துட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். இது ரெண்டு இணைஞ்சதுதான் உண்மை. எது நல்லது கெட்டது ரெண்டும் இணைஞ்ச ஒரு விஷயம்தான் இயற்கையானது. இதுவும் அதுவும் வெவ்வேறு அல்ல, ஒன்று ஒன்று இணைந்தது. மீண்டும் சொல்றேன், ஒரு காயினுடைய ரெண்டு பக்கங்கள். ஏன் இப்போ கெட்டதுக்கு வாதாடிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, நாம புரிஞ்சுக்கணும் எது கெட்டது எது நல்லதுன்னு. அதுக்கு தான் சொன்ன மகரிஷி என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்க பாருங்கன்னு சொன்ன. சாமிஜி அதை பற்றி என்ன நமக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தயவு செய்து ஒரு முறை பாருங்கன்னு சொன்ன.
இப்ப மீண்டும் சொல்றேன், நல்லது கெட்டதோட இணைஞ்சு வரும், கெட்டது நல்லதோட இணைஞ்சிருக்கும். இது ரெண்டும் கலந்த கலவைதான். ஒரு படத்துல கூட இவர் சொல்லுவார், மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்த கலவைதான். இதுதான் இயற்கை என்ற புரிதல் நமக்கு வேண்டும். என்னைக்கு இது உங்களுக்கு அனுபவமா கிடைக்குதோ அன்னைக்கு சமநிலை இயல்பாக வந்துவிடும். சமநிலையை பெறும் பொழுது நான் சொன்ன அந்த விழிப்புணர்வு என்பது உங்கள் இயல்பாக மாறிவிடும். எப்ப விழிப்புணர்வு தவறுது? இந்த சமநிலை தவறும் போது. சமநிலை எதனால தவறுகிறது? நம்மளுடைய புரிதலில ஏற்படக்கூடிய மாற்றம். அந்த புரிதலை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியில தான் நாம இன்னிலிருந்து தொடங்க போறோம். இதை பத்தி பெரியவங்க நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதை எந்த நேரத்துல எப்படி நாம புரிந்து கொள்ள போகிறோம் என்பதுதான் இந்த வகுப்பினுடைய தொடர்ச்சி. அன்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம பார்க்கிற நல்லது கெட்டது, விரும்பியது விரும்பாதது, வெற்றி தோல்வி, பிடிச்சவன் வெறுக்கக்கூடியவன், உயர்ந்தவன் தாழ்ந்தது, இது எல்லாமே ஒரு பாயிண்ட்ல சமநிலையை அடைந்துட்டு இருக்கும். அது எதுன்னு நாம புரிந்து கொள்வதன் மூலமாக மட்டுமே, ஐயா சொன்னது போல அந்த புரிதலே ஞானத்தினுடைய உண்மையான வெளிப்பாடாக நமக்குள்ள அமைய இருக்கிறது. அப்போ வேண்டாததுன்னு வெறுக்கிற இந்த பாவனையும் நல்லவன்னு விரும்புற இந்த பாவனையும் சமநிலைப்படுத்த வேண்டிய பொறுப்பு நம்மளுடைய பயிற்சியினுடைய அல்டிமேட் நோக்கம். அதுதான் மகரிஷி நமக்கு அகத்தாய்வெல்லாம் கொடுத்ததனுடைய நோக்கம் அதுதான். அந்த புரிதலை நாம் அடைவதற்கான முயற்சியில முதல் படியை நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். என்ன, நீங்க நல்லதுன்னு நினைச்சு பயணிச்சீங்கன்னா அங்க உங்களுக்கு கெட்டதும் கனெக்ட் ஆயிருக்கும். வெற்றியை கொண்டாடிட்டு இருந்தீங்கன்னா தோல்வி அதோடு இணைந்திருக்கும். ஒவ்வொரு பொருளுக்கும் அது மாற்று ஏற்பாடும் உள்ள கலந்தே இருக்கக்கூடியதுதான் வாழ்க்கை. அந்த புரிதல் இல்லாம நாம ஒரு பக்கமே சாய ஆரம்பிச்சோம்னா தவறான நோக்கில தவறான திசையில பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். அப்படிங்கிற சின்ன புரிதலை இன்னைக்கு உங்க சிந்தனைக்கு வைக்கிறேன். இத இன்னும் ஆழமா அடுத்தடுத்த கிளாஸ்ல பெரியவங்களா இதை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்க, எப்படி நமக்கு இத புரிய வைக்க போறாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, இதோட இன்றைய சிந்தனையை நான் நிறைவு செய்யறேன்.